அப்படி என்ன செய்துவிடும்? இருபால் உயிருக்கு இயற்கை கொடுத்த வரம். காமம் இச்சை கொண்ட சில நாள் உறவை விட புனிதம். தாழ்வுக்கு நதி செல்லும், அங்கு தோன்றிய முகில் மலை மேட்டுக்கும் வந்து சேரும். இந்த இயற்கை புரியாதா? இந்த இயற்கை புரியாதா? அப்படி என்ன தவறு அது? அப்படி என்ன செய்துவிடும்? யாரையும் ஏமாற்றி வாழும் இனமா? இல்லை உங்கள் உயிரை எடுக்குமா? தேவை முடிந்ததும் செல்லும் இந்த உலகில் போகாமல் இருக்கும் உண்மை உறவை வாழ வைத்தால் என்ன ஆகிவிடும் பெரிதாக? வாழை மரத்தை வெட்டுவது போல் வெட்டி வீசிவிட்டால் மாறிவிடுமா? உங்களுக்கு தெரியாதா கன்றுகள் மீண்டும் பிறக்கும் இந்த உலகில் என்று? இழந்து நிற்பது யாருக்கு புரிய போது? அமைதி கொண்டு கடந்துவிடும் உங்களுக்கு தெரியாது அந்த காதல் நீதி வேண்டி நிற்கவில்லை என்று. அன்பு எப்போதும் உடைந்து போகும். இரக்கம் இல்லாத உலகில் தெரிந்தும் உண்மையாய் நீ இருப்பாய் என்று நம்பிக்கை வைத்ததே அந்த மனதின் பிழை. தெரியாதது போல் கடந்து செல்லும் போதுதான் தோற்று போனது. இதுபோல் எத்தனையோ பார்த்து விட்டது காதல். இதுபோல் எத்தனையோ பார்த்து விட்டது காதல். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.